மதுரை அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக சட்டப்பேரவையில் கொண்டுவரப்பட்ட தனி தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றம். மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க தமிழக அரசு ஒருபோதும் அனுமதிக்காது என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் திட்டவட்டம். டங்ஸ்டன் சுரங்கத்தை தொடக்கத்திலேயே எதிர்க்காமல் பத்து மாதமாக என்ன செய்தீர்கள் என திமுக அரசுக்கு எடப்பாடி பழனிசாமி கேள்வி. டெல்லியில் போராடும் விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்றுமாறு நடுவண் மாநில அரசுகளுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெறுவதில் தாமதம். மேலும் இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகலாம் என தகவல். மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் அடுத்த ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குள் குடமுழுக்கு நடத்தப்படும் என அமைச்சர் சேகர்பாபு அறிவிப்பு. நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை குறைந்ததால் வைகை அணைக்கான நீர்வரத்து சரிவு. நீர்மட்டம் நாற்பத்தி எட்டு புள்ளி மூன்று சுழியம் அடியாக குறைவு. சென்னை புத்தக காட்சி நந்தனம் ஒய் எம் சி ஏ திடலில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஜனவரி பனிரெண்டாம் தேதி வரை நடைபெறும் என அறிவிப்பு. இந்திய அணி வெற்றி பாதைக்கு திரும்ப ரோஹித் சர்மா தொடக்க ஆட்டக்காரராக களமிறங்க வேண்டும் என முன்னாள் வீரர் ரவி சாஸ்திரி அறிவுறுத்தல். புதிய தகவல் தொழில்நுட்பங்களை கண்டுபிடிப்பதில் சீனா முன்னிலை வகிப்பதாக மைக்ரோசாஃப்ட் தலைவர் பிராட் ஸ்மித் கருத்து.